<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அழிவினை நீக்கி ஆறுய்த்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. இப்போ நட்புனா என்னங்க? ஆ? நட்புனா என்ன? ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன? ஃப்ரெண்டுனா யார்? வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு பாருங்க. அழிவினை நீக்கி, நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வருது அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவன் விரைந்து போய் நீக்கக்கூடியவனாக இருக்கணும். நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கோம், அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுவான் யார்? நண்பன். சரிங்களா? அழிவினை நீக்கி ஆறு உய்த்து அப்படின்னு சொன்னால் நல்ல வழியில் நடக்க செய்து, நமக்கு இதாங்க பாதை, வே டேய் நண்பா அப்படிலாம் போகாத, இப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு, அழிவின் கண், ஒருவேளை நம்ம துன்பத்தில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அல்லல் அப்படின்னு சொன்னால் துன்பம், உழப்பதாம் நட்பு அப்படின்னு சொன்னால் நம்மோடு சேர்ந்து அவனும் அந்த துன்பத்தை அனுபவிப்பான். சரி, அவன் என் ஃப்ரெண்டுன்றனால இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறான்டான்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான நட்பு அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.